வீடுனாவே நம்ம Kitchen தான். அந்த Kitchen எப்படி அழகாக பண்ண முடியும், எப்படி அழகாக காமிக்க முடியும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டர்ன், எந்த மாதிரி யூசேஜ், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கஸ்டமர்ஸ் சொல்லி அந்த இடத்துக்கு என்ன யூசேஜ் இருக்கோ அந்த அந்த என்ன கலர் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி பிரைட்னஸாக இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒயிட் கலரில் கொடுத்துருக்கோம். பாருங்கள் பாருங்கள், சிங்கில் அப்படியே டபுள் டோரு, 4 டேண்டம் பாட்ஸ் கொடுத்துருக்கோம், ஒரு ஆயில் புல்லோட்டு. சிலிண்டர் வந்து இண்டிவிஜுவல் வீடுனால சிலிண்டர் வந்து மோஸ்ட்டாக நீங்கள் வெளியே வைக்க பாருங்கள். ஓகேங்களா? வெளியே வைக்கும்போது அந்த கார்னர் ஸ்பேஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பெரிய பாக்ஸ் அந்த மாதிரி உள்ள ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம Kitchen எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கும்போதும் அந்த கேஸ் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் தேவைப்படுதுங்க. அது வெளியே கொண்டு போயிட்டீங்கன்னா அந்த ஸ்பேஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே போல் விண்டோ. ஓகேங்களா? ஒன்று சிங்க்கு மேலே ஒரு விண்டோ வரும், லெஃப்ட் சைடில் ஒரு விண்டோ வரும். ஓகே, அந்த விண்டோ வந்து இந்த சிம்னி ஒட்டின மாதிரி இந்த கார்னர் வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி பாட்ஸ் வைக்க முடியாது. இந்த பாட்ஸ் வந்து மஸ்ட்டு. ஓகேங்களா? ஏன்னா திங்ஸ் நிறையா இருக்கிறனால இந்த வால் ஸ்டோரேஜ் பாட்ஸ் வந்து ரொம்ப யூசேஜ் ஆகுங்க. அதனால் ஒரு 3 to 3.5 feet அப்புறம் நீங்கள் ஒரு விண்டோ ப்ளேஸ் பண்ணிங்கன்னா கரெக்டான ஏரியா. ஓகேங்களா? அடுத்தது டைல்ஸ் பாருங்கள். இந்த டாப் டு பாட்டம் வரையும் டைல்ஸ் போட்டிருக்காங்க, ஒயிட் கலர் போட்டிருக்காங்க. வேறு ஏதோ கலர் டார்க் கலர் போட்டாலுமே அழுக்கு வந்து ஸ்டே பண்ணும், நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. லைட் கலர் போடும்போது எப்போ அழுக்கு பட்டாலும் கண்ணுக்கு விசிபிளாகவும் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். மெயின் வந்து நம்ம வீடு இப்போ கட்டிகிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது ஆர்ஓன்னு பிளான் பண்ணுறீங்க இல்லையா, ஆர்ஓ வந்து வால் மவுண்ட் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? எல்லாமே அண்டர் சிங்க் கீழே கொண்டு போயிடலாங்க. பாருங்கள், நீங்கள் வீடு கட்டுற முன்னாடியே இன்ஜினியர் சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஆர்ஓ டீலர் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேளுங்க, எது மாதிரி அமௌண்ட் வரும், இந்த மாதிரி கொண்டு வரலான்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த பைப் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க, ப்ளம்பிங் வச்சு பண்ணிக்குவாங்க இன்ஜினியர்ஸ். ஓகேங்களா?